வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் கதை சொல்லும் காதை யூடியூப் சேனல். உங்கள் மனதில் கேட்கும் குரல். இன்னைக்கு கதைக்குள்ள போகலாமா? இந்த கதையின் தலைப்பு மூடிய மடல்களில் மறைந்த காதல், பாகம் 2. இது தொடர்கதை. பாகம் 1ஐ நினைவில் வைத்துக்கொண்டு இதை கேட்கவும். இருட்டின் பின்னால் ஒளி இருக்கிறதா என்பதற்கான பதிலை இந்த பகுதி சொல்ல போகிறது. பாகம் 2இன் பெயர் இமைக்கும் ஒளியின் கடைசி ரகசியம். கடந்த காலத்தின் சிலை வெட்டு. காயத்ரி QR கோடு மூலம் கேள்விக்குரிய குரலை கேட்ட பின்னர் மனதில் நிரம்பிய குழப்பத்துடன் புறப்பட்டாள். மழையோடு கூடிய ரயில் சத்தங்கள், சற்று முன் கேட்ட சுடற்களஞ்சியத்தில் உயிர் பிழைப்பேன் என்ற வரிகள் அவளது நெஞ்சில் பழைய வழிகள் தோன்றி போயின. தருண் விலகிய காரணம் ஒரு நோயா, ஒரு பாதுகாப்பா, ஒரு பயமா, அல்லது அவன் வாழ்க்கையின் பயணமா? அவளுக்குள் எழும் பதில், அவனும் நானும் சேர முடியாதவர்கள், ஆனால் பிரிந்திருக்கவும் முடியாதவர்கள். அந்த QR கோடில் அடுத்த செய்தி next message unlocks in 12 hours என்று வந்ததும் அவள் நேரடியாக வெளியூர் பஸ் டிப்போவுக்கு சென்றாள். பயணத்தில் அவள் போனை பார்த்தவாறே இருந்தாள். கண்கள் தூங்கவில்லை, இதயம் மட்டும் ஏதோ எதிர்பார்ப்பில் இமைக்காமல் இருந்தன. மாலை 6 மணி அளவுக்கு போனில் புதிய ஆடியோ அலை வந்தது. காயு, நீ இன்னும் கேட்கிறாய் என்று நம்புகிறேன். நான் இன்று சென்னையில் இல்லை, நம் பழைய கனவுகளோடு இருக்கிற அதே தளத்தில் இருக்கிறேன். நினைவிருக்கா? உனக்காக வெண்மை மழையை கவிதையாக வாசித்த இடம். நாளை காலை 7 மணிக்கு நான் அங்கிருந்து கடைசி கடிதத்தை வைக்கப் போகிறேன். இதுதான் எனக்கு மீதி இருக்கும் நேரம். என் குரல் இல்லாமலே நீ ஏற்க வேண்டிய உண்மையை அந்த கடிதம் சொல்லும். அவள் கண்ணீர் வடிக்க அவளிடம் ஒரு கோணத்தில் பதில் இருந்தது. அவனுக்கு நேரமில்லை. நிஜமா என்ன சொல்ல வரான் என்று அவள் குழம்பி இருந்தாள். காயத்ரி வெயிலில் நனையவே அதே காட்டுத்தடத்தில் இரவுக்குள் அதே பேருந்தில் பயணித்தாள். ஒரு காலத்தில் பசுமையும் குரல்களும் நிறைந்த இடம் இப்போது அமைதியாக காடு போல் இருந்தது. அங்கே ஒரு மரத்தின் அடியில் ஒரு பை, அதனுள்ளே ஒரு காகிதம் மட்டும். அவள் வேகமாக பேருந்திலிருந்து இறங்கி அதை நோக்கி ஓடி சென்றாள். காயத்ரி, நீ என்ன ஒரு நேர்மையான கவிஞனாக நினைத்திருந்தாய். ஆனால் உண்மையில் நான் ஒரு இளங்கவிஞன் வேஷம் போட்ட பயங்கர கலைஞன். நான் கடந்த 4 ஆண்டுகளாக தவிர்க்க முடியாத நோயோடு வாழ்ந்து வந்தேன். Neuron disorder. என் விரல்கள் நடுங்கின.
என் பக்கவாதம் எதிர்பார்த்தபடி நடந்தது. உன் வாழ்க்கையிலிருந்து நானே என்னை விலக்கிக் கொண்டேன். ஏனெனில் என் ஒவ்வொரு மாற்றமும் உன்னை கவலைப்படுத்துமே என பயந்தேன். உனக்காக வாழ்வை நீ வாழ வேண்டும் என்று எண்ணினேன். ஆனால் உண்மையை சொல்கிறேன் காயு, என் உயிரில் கடைசி வரை நான் சுவாசித்த ஒவ்வொரு நொடியிலும் நீ இருந்தாய். நான் விழிக்கும் ஒவ்வொரு காலையிலும் என் நினைவில் நீராவியாக நீ வந்தாய். என்னை நேசித்ததற்கும் என் இல்லாமையை ஏற்றுக்கொள்ள வேண்டியதற்கும் மன்னித்துவிடு. இது உனக்கான கடைசி கடிதம் என்னிடமிருந்து. ஆனாலும் இது ஒரு முடிவல்ல. நீயாக எழுதி இதை முடிக்கலாம், இல்லை இதை நினைவாக வைக்கலாம், இல்லை நீ இதை மறந்துவிடலாம். ஆனால் என் ஆத்மா எல்லை வரை நான் உன்னையே நேசித்தேன். காயத்ரி அந்த கடிதத்தை மூடினாள். மழை தூற ஆரம்பித்தது. மரங்கள் சத்தமின்றி அசைந்தன. அவளின் கண்களிலிருந்து வடியும் கண்ணீர் கடிதத்தின் இறுதியில் ஒரு புதிய வாசம் எழுப்பியது. அவள் மெதுவாக எழுந்து அந்த மரத்தின் அடியில் ஓர் எழுத்து பதித்தாள். தருண், நான் எழுத தொடங்குகிறேன். இது முடிவல்ல, இது என் தொடக்கம். அவன் எழுதிய கடைசி மடலில் அவளுக்கு பதிலளிக்க வாய்ப்பு இருந்தது. அவளது நொடிகள் இனிமேல் அவனுக்காக தான். உயிரோடு அவன் இல்லாவிட்டாலும் அவள் இனி அவனின் உயிராக இருந்தாள். கதை முடிந்தது. ஆனால் அதன் தாக்கம் உங்கள் உள்ளத்தில் தொடரும். இதுபோல் இன்னும் ஆழமான உணர்வூட்டும் உயிரின் நுணுக்கங்களை சொல்லும் காதல் கதைகள் விரைவில். கமெண்ட் பண்ணுங்க, உண்மையாக காதல் இப்படியெல்லாம் இருக்குமா? லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் பண்ணுங்க. இந்த குரல் இன்னும் பல இதயங்களை சென்றடைய. நன்றி.